ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு சஞ்சய் தேவ் ப்ளாக்ஸ் நிறைய பேர் நம்ம வேஸ்ட்டான துணிங்களை நம்ம தூக்கி டஸ்ட்பினில் போட்டுடுறோம் ஸோ இனிமேல் அந்த மாதிரி போடாதீங்க வேஸ்ட்டான கிளாத்து நல்ல டிசைனிங்காக நம்ம மாற்றிக்கலாம் அதுவும் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லான ஹேர் பேண்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க சூப்பராக பேண்ட்லாம் டிசைன் டிசைனாக உங்களுக்கான வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன் நீங்கள் பாருங்கள் என்னோட வீடியோஸை ஃபுல்லாக கண்டினியூவாக பாருங்கள் உங்களுக்கே அந்த வீடியோஸ் ரொம்ப பிடிக்கும் ஹேர் பேண்டை எப்படி ஸ்டிச் பண்ணுறது நம்ம இங்கே ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் தேங்க் யூ ஃபார் வீடியோஸ் ஃபுல்லாக வீடியோஸ் பாருங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ